திருவிழா, உண்மை பயக்கும் விழா, சொல்வண்ணம் மிக்க நன்மை பயக்கும் விழா. இது கவி சக்கரவர்த்தி கம்பனுக்கு விழா. கவி உலகின் தாய் தந்தையானவன் கம்பன். பத்தாயிரம் பாடல்களை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று கவியரசர் கண்ணதாசன் குறிப்பிடுகிறார். காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, தலைமுறைக்கு அவன் எழுதி வைத்த சீட்டு. தேரிழந்தூர் பிதாமகன் கம்பனை பாரதியிலிருந்து பா விஜய் இன்றைய பாவலர்கள் வரை கம்பனை அன்பிற்கும் ஏன் வம்பிற்கும் இழுக்கிறார்கள். காரணம், சுவைமிகு சொல்வளம், அழியா திருத்தொண்டு தமிழுக்கு செய்யவே கம்பன் என்றும் நன்மையே. சுவைமிகு சொல்வளம், அழியா திருத்தொண்டு தமிழுக்கு செய்யவே கம்பன் என்றும் நன்மையே. நந்தவனத்திற்கு நறுமணம் தேவையில்லை, நந்தவனத்திற்கு நறுமணம் தேவையில்லை, கம்பனுக்கு அறிமுகம் தேவையில்லை. நன்மை பயக்கும் பாடல்கள், உண்மை மணக்கும் பாடல்கள் உலகிற்கு உணர்த்தி கொண்டே இருப்பதால் அன்றிலிருந்து இன்று வரை அதன் இளமை குன்றாதிருப்பதால் நன்மை பயக்கும் பாடல்கள், உண்மை மணக்கும் பாடல்கள் உலகிற்கு உணர்த்தி கொண்டே இருப்பதால் அன்றிலிருந்து இன்று வரை அதன் இளமை குன்றாதிருப்பதால் கம்பனின் அனைத்து அம்சங்களும் நன்மையே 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 என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
பாடல்களால் தன்னை நிரூபிக்கிற முத்து முகமது கவிதைகளால் இப்போது அரங்கேறியிருக்கிறார். நன்றி சார். அடுத்து கவிஞர் ராமு அவர்கள் வன்மை எனும் தலைப்பில், அடுத்தபடியாக கவிஞர் ரேவதி அவர்கள்.
கம்பன் கவித்தமிழே, கனித்திணிக்கு முத்தமிழே வணக்கம். கவியரங்க தலைமையே, கவிச்சுரங்க புதுமையே வணக்கம். கம்பனில் திரட்சி கண்ட செயலர் புதுகை புரட்சி பாரதிக்கு வணக்கம். கம்பன் கவி பருக வந்த அவையோருக்கு வணக்கம். கம்பனிடம் கவி கேட்கச் சென்ற சம்பத்குமாருக்கும் வணக்கம். வன்மை, வன்மை என்றால் வளம், கொடை, அழகு என்ற பொருளில் கோசல நாட்டு வளம். தேன் கவிகள் ஆறுகளாய் ஓடிட விட்டான் கம்பன், தீந்தமிழை நூலாக்க பாடுகள் பட்டான். வான் பொழிந்து வளம் கொளித்த கோசல நாடு, குளிர் வாசமலர் தேன் சுரந்து பூத்திட்ட காடு. காணமயில் நடனமாடி கனிந்திட்ட சோலை, தாதின் கஞ்சமலர் இதழ் விரித்து கமந்திட்ட காலை. மீன் எழுந்து துள்ளுகின்ற மெல்லிசை ஓடை, மீன் எழுந்து துள்ளுகின்ற மெல்லிசை ஓடை, மஞ்சு மேலாடை சூடி வந்து மேவின வாடை.
என்னவென்று நான் உரைப்பேன் கோசல நாட்டை, என்னவென்று நான் உரைப்பேன் கோசல நிலத்தை, ஈடில்லா இயற்கை கண்ட மன்னவன் வளத்தை. மென் சங்கு மீனினங்கள் துள்ளிடும் ஓடை, மென் சங்கு மீனினங்கள் துள்ளிடும் ஓடை, மெல்லிடையில் நடைபயில மேவின வாடை, மெல்லிடையில் நடைபயில மேவின பேடை, பெண்ணினத்தின் பேரழகாம் சனகனின் சீதை, பேசுமொழி ராமனுக்கு இனித்திடும் கீதை. மண்ணுலகில் மானுடனாய் வாழ்ந்திட்ட ராமன், மாசில்லா மலைமுகிலாய் மாழ்ந்திட்ட பாமன். கம்பன் புகழ் எண்ணி எண்ணி இன்பக்கவி ஈட்டினான், எழில் தமிழை ஓவியமாய் தீட்டினான், விண்ணமுதின் சுவைத்தேனாய் ஊட்டினான், வெண்டமிழை தாயாக காட்டினான், பண்பாட்டில் பைந்தமிழை நாட்டினான், பண்ணனைத்தும் பற்சுவைக்குள் பூட்டினான். என்னவென்று நான் உரைப்பேன் கம்பன் பாட்டு, இதற்கென்று ஈடில்லை இருந்தால் காட்டு. இசை தன்னில் இன்புற்றா நின்றான், இசை தன்னில் இன்புற்றே நின்றான், ராவணன் ஈடில்லா புகழ் மாலை கொண்டான். விசை நரம்பின் வீணைக்கு வல்லான், மாண்பில் வீழ்ந்திடாத வீரநிலச் சொல்லான். திசை எட்டும் திண்மை நற்கும்பன், நெஞ்சில் தீங்கிழைக்கும் செருநருக்கு வம்பன். நசை கொண்டு வீழ்ந்திட்டான் பெண்ணில், ராவணன் நாடிழந்தான் நட்பிழந்தான் மண்ணில். அழகெல்லாம் நிலையற்றதென்று கம்பன் ஆக்கினான் சூர்பனகை கொண்டு. இழப்பெல்லாம் இச்சையினால் ஏகும், வாழ்க்கை இருள் சூழ்ந்து இல்லாது போகும். குழப்பங்கள் நம்மை இங்கே வாட்டும், கம்பன் கொடுத்திட்ட காதை வழி காட்டும். உளவியலை உயர்கவியில் மொழிந்தான், தமிழ் உயிர்வாழ தமிழ் கவிகள் புனைந்தான். நன்றி.
மரபு கவிஞர் ஆசிரியர் ராமு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்து வருகிறார் கவிதை நூல்களின் ஆசிரியர், பள்ளி ஆசிரியருமான ரேவதி அவர்கள்.
இன்றுதான் தோன்றிய மொழி என்று சொல்லிவிட முடியாத தமிழின் சிறப்பை சொல்லில் அடக்கிவிட முடியாது. சொல்லில் அடங்காவிட்டாலும் சொல்லும் சொல்லிலெல்லாம் பொருள் விளங்கும் என் தமிழை வணங்கி, இதோ தமிழின் இனிமையும் இளமையும் ததும்பும் கம்பனின் குழுமை கொஞ்சும் மொழியில் இருக்கும் மேன்மை கூற கூடுதலாக கொஞ்சம் கொடுத்திருக்கலாம் நேரம். இருப்பினும் கொடுத்த நிமிடங்களில் பேசி முடிப்பதே பேச்சின் தரம் என்பதால் இதோ கம்பனின் ஐம்பது சொற்களில் எனக்கான தலைப்பின் சாரம். கைகேயின் தாய்மைக்கும் ராவணனின் பகைமைக்கும் இடையில் மகனின் சேய்மை அடைந்தான் தசரதன். அவன் புத்திர சோகத்தால் வளமையில்லாமல் எரித்து முடித்த வெம்மை மிகு முதுமையின் தனிமைக்கு மொழி சித்திரமே வரைந்திருப்பான் கம்பன்.
பொறாமை எனும் தீமையில் தன் தலைமையை இழந்தான் ராமன். பொறாமை எனும் தீமையில் தன் தலைமையை இழந்தான் ராமன். இருந்தும் பெருந்தன்மை மாறா பிள்ளையவன் என்பதை மூத்த மகனே நாடாள வேண்டும் என்னும் தொன்மையை உடைத்து பரதனுக்கு பதவி கொடுத்தான். பரதன் அவன் மறுக்கவே பாதுகையால் பாரதமாளும் புதுமை படைத்தான் ராமன். தம் கடமை இதுவென பணிந்து ஏற்றான் பரதன். இதை தன் புலமையின் செழுமையால் சொல்லால் சொல்லாமல் விடுவானோ? சொல் வன்மை மிகு கம்பன் உண்மை இதுவென பக்குவமாய் பத்திரப்படுத்தினான் தன் மைக்குள். குகனின் தோழமையில் பொதுமை உணர்த்தினான் போராண்மை குணம் கொண்ட ராமன். குகனின் தோழமையில் பொதுமை உணர்த்தினான் போராண்மை குணம் கொண்ட ராமன். அவன் புகழ் பேசிய கம்பன் ஒருபோதும் மறக்கவில்லை ராவணனின் வலிமையை பாட. இசைப்பிரியன் ராவணன் கொண்ட வஞ்சம் தீர்க்க சீதையை குடிலோடு பெயர்த்தான் என்று சொல்லிய இடத்தில்தான் பண்பாட்டை சுமந்து நின்று கம்பன் வென்றான் தகைமையை. சூர்பனகையின் வேதமையால் கீழ்மைச் செயலில் தன் பொறுமை இழந்து கொடுங்கோன்மையில் சிக்கினான். எனினும் துவளாமையுடன் தன் திண்மை காட்டி நின்றான் ராவணன். அதை சொல்லி முடித்ததும் கம்பனவனே. நன்மை பயக்கும் எனின் நன்மை பயக்கும் எனின் பொய்மைக்கும் வாய்மையிடத்து தேவை என்று வாலியின் வதையில் பாடிய அவனே சரயுவில் ராமன் தன்னைத்தானே மாய்த்து கொள்ள நிலையாமையையும் சொல்லி முடித்தான் கம்பன். தந்தை பாசம், தாயின் பேராசை, பிரிவின் துயரம், வீரத்தின் மாண்பு, காதலின் வலிமை, நட்பின் நயம், வஞ்சகத்தின் வடிவம், சூழ்ச்சியின் பிம்பம், காலாவதியாகி போன காமத்தின் கணம், அண்ணனிடம் தம்பிகளின் அன்பு, தம்பிகளின் மீது அண்ணன்களின் வாஞ்சை, மெல்லிடையாளின் அழகு முதல் வில்லேந்தும் வீரம் வரை, மெல்லிடையாளின் அழகு முதல் வில்லேந்தும் வீரம் வரை, பெண்ணின் மென்மையோ போர்க்குண வன்மையோ எதுவானாலும் சொல்லால் களமாடி இருக்கும் கம்பனின் மேன்மையை எப்படி சொல்லி முடிக்க முடியும்? கவியரங்கை மேலாண்மை செய்யும் தலைவரிடம் இதை சொல்லி முடிக்கத்தான் வேண்டும். இம்மேன்மை மிகு அரங்கில் இம்மேன்மை மிகு அரங்கில் மேன்மை மிகு தமிழில் மேன்மை மிகு கம்பனின் மேன்மை பாட மேன்மை மிகு ரேவதிக்கு வாய்ப்பு வழங்கிய என்று என்னை நானே சொல்லிக் கொள்வதில் அவ்வளவு மேன்மை இல்லை என்பதால் நாவடக்கத்துடன் நன்றி கூறி நீங்கள் குறிப்பிட்ட ஐம்பது மைகளில் பல இந்த பெண்மையின் மையில் அடங்கியிருக்கக்கூடும், சில சிந்தியிருக்கவும் கூடும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.